ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் காராமணி கிரேவி தாங்க செய்ய போகிறேன். செம்ம சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வச்சு அட்டகாசமாக இருக்கும். ஜீரா ரைஸுக்கும் சப்பாத்திக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது வந்து காராமணி வந்து ஒரு எட்டு மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். முளைக்கட்டி கூட வந்துருச்சு பாருங்கள், லைட்டாக வறுத்து பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம முளைக்கட்டி இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க. இல்லை நம்ம இந்த அளவுக்கு ஊறினாலும் ஓகேங்க. இந்த அளவுக்கு ஊறி இருக்கணும், அப்போ தான் பஞ்சு போல் வெந்து வரும். இப்போ இது ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். காராமணி வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வீட்டிலே அரைச்ச மசாலாங்க. அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம காராமணி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கணுங்க. இப்போ இது கூடயே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் எட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அப்போ தான் நம்ம காராமணி சூப்பராக பஞ்சு போல் வெந்து வந்திருக்கும். ஏன்னா முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம கிரேவி செய்கிறதுக்கு காராமணி நல்லா வெந்திருக்கணுங்க. கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் இருக்காது. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள், செக் பண்ணிக்கலாம். இப்படி வெந்திருந்தால் மட்டும்தான் கிரேவி வந்து பார்க்க டேஸ்ட் வச்சு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ இதை சைடில் வச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறின பின்னாடி ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளைப்பூண்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா மிளகா வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியில் அலசி சேர்த்துக்கும் போது ரொம்ப நல்லதாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடையிலலாம் பார்த்தீங்கன்னா தூசிலாம் வரும் இல்லையா, மோஸ்ட்லி வெளியே தான் வச்சுருக்காங்க மிளகாலாம். இந்த மிளகாய் இந்த மாதிரி அலசி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கலந்து விடுங்க. இது கூடயே ஒரு அஞ்சாறு பல் முந்திரி சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவிக்கு ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம கிரேவியாக செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க விடுறதுக்கு டைம் இருக்காது. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இது எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு கிரேவி சூப்பராக வரும். ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போது இதை ஆற விட்டு மிக்சியில் மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு இது கூடயே கொஞ்சமாக பட்டரையும் சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல ஒரு மணமாக இருக்கும். இப்போது பட்டர் உருகின உடனே நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு, எண்ணெய் சூடாக இருந்துச்சுன்னா நம்ம போடுற மிளகாய் வந்து டக்குன்னு கருகிடும். அதனால தான் கேஸ் ஆஃப் பண்ண சொல்கிறது. இப்போ அரை ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கேன் கலருக்காக. ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா தனியாக தூளை சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்துட்டு கேஸ் இப்போ ஆன் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுருங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி புரிஞ்சு வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும், நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இப்போது நம்ம கலக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும்.
சமைக்கும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம நோட் பண்ணி செஞ்சால் மட்டும்தான் அந்த டேஸ்ட்டும் அந்த கலரும் கரெக்டாக வரும். இப்போ கொஞ்சம் மிஸ் ஆகிட்டா கூட நம்ம டேஸ்ட்டும் மாறிடும், வாசனையும் மாறிடுங்க. அதனால் ஒரு ஒரு விஷயமா பார்த்து செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கலாம். இப்போது வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா காராமணி, அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணால் அந்த தண்ணி கூட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி சேர்த்துனா கொஞ்சம் கலர் வந்து வித்தியாசப்படும். இதை வந்து தண்ணியும் இந்த காராமணியும் சூப்பாக கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வசி. அந்த மசாலாலாம் போட்டிருக்குன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது நான் காராமணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக கொதி வந்தால் போதுங்க. ஏன்னா நம்மளுக்கு வெங்காயம் தக்காளிலாம் ஆல்ரெடி நம்ம சூப்பராக குக் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் வந்து இது ரொம்ப நேரம் கொதிக்கணும் இல்லை, சும்மா ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா நான் தயிரை சேர்த்துக்கிறேன். தயிர் கொஞ்சம் புளிப்பு சுவையாக கொடுக்கும். காராமணின்றதுனால கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நறுக்குன கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இதில் வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் சுகரை சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். இப்போ லாஸ்ட்டில் நம்மளுக்கு கஸ்தூரி மெத்தி இருக்கு இல்லைங்களா, அந்த வெந்தயக்கீரையை காய வச்சு வச்சுருப்போம் இல்லையா, அதுதான். இதை வந்து நான் கொஞ்சம் மேலாக்கா தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபைனலாக முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் பட்டரையும் சேர்த்துக்கிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக டேஸ்ட்டில் இருக்குங்க. நம்ம சமைக்கும்போது கஷ்டப்பட்டு சமைக்காமல் இஷ்டப்பட்டு ஒரு டைம் சமைச்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
கண்டிப்பாக நீங்களும் இந்த காராமணி வச்சு இந்த மாதிரி ஒரு கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.